ஐயா, பலா மரத்தில் பராமரிப்புன்றது ரொம்ப அதிகம்.
சரிங்க.
பலா மரத்தில் அதாவது வந்து இதில் வந்து இலைக்கணுகுல வந்து சின்ன துளிர் வரும், அதை நகத்தாலே கிள்ளி எடுத்துடலாம். நாங்கள் எங்கள் பகுதியில் என்ன பண்ணுவோம்னா, அப்படி கையை உயர்த்தி ஆறு ஆறே கால் அடி ஆறு ஆறரை அடி வைப்போம். ஏன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான பலகை வந்து ஆறு அடி பலகை இருந்தால் தான் நமக்கு இரட்டை பலன் உண்டுங்க. விதை பலாங்கன்னில் இரட்டிப்பு பலன் உண்டு. எதை வச்சு சொல்கிறேன்னா, வீட்டு அதாவது இருக்கிற வரையும் ஒரு பலா மரம் வந்து நாலாயிரம் ஐயாயிரம் வரையும் ஒரு வருடத்துக்கு கொடுக்குது, தாராளமாக கொடுக்குது. அது ஏதோ ஒரு சூழல்ல இறந்து போகும்போது அந்த மரத்தண்டு வந்து ஆறு அடி உயரத்துக்கு இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வருடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பலா மரத்தில் ஏறிக்கிட்டே வருது. என்னுடைய க கருத்து கணிப்பு, என்னுடைய வயசு அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது, ஒரு மரம் நான் இந்த வருஷம் ஒரு பலாங்கன்று நடுறேன்னா அந்த மரத்தினுடைய வேல்யூ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. பலாக்காய் வந்து மூன்று வருடத்துலேருந்து ஆறு வருஷம் வரையும் காய்ப்புக்கு வரும். நீங்கள் கவனிக்கலைன்னா ஆறு வருஷம் ஆகிடும். கவனிச்சிங்கன்னா மூணு நாலு வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துருங்க ஐயா. வேற ஐயா கேட்டிங்கன்னா அது ஒன்றும் ஆகாது.
இல்ல.
சைடில் போகக்கூடாது.
ஆமாம், நான் இப்போ வந்து என் என்னுடைய பலாங்கனுக்கு அளவு நான் என்ன வச்சுருக்கேன்னா, என் கையில் வச்சுருக்கேன். ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில், அதுக்கு மேலே கிள்ளி விட மாட்டேன். அதுக்கப்புறம் அது குடும்பம் கட்டி.
அதுக்கு பிறகுதான் அது பிரான்ச்சஸ் வரும்.
ஆமாங்க ஆமாங்க, அதே தான்
விதையில இருந்து பண்ணலாம்னு சொல்றீங்களா? அது இது செடிக்கு பதிலாக விதையில இருந்து பண்ணலாம்னா இப்படி
எல்லாமே
ஐயா. நீங்கள் சொல்கிறது ஒட்டுக்கன்று கேட்குறீங்க, நாங்கள் சொல்கிறது விதைக்கன்று சொல்கிறோம் ஐயா. ஆமாம், ஒட்டுக்கட்டாத சொல்கிறோம்.
இல்ல இல்ல பழம்
இல்ல, விதை தான். விதையை எடுத்து நீங்க ஓட்டு முளைக்கிறது
ஆமாம், பலாப்பழத்துடைய விதைக்கன்று தான் ஐயா அது. ஆமாங்க,
இவங்க சாப்பிட்றாங்களா பலாப்பழ விதை, அதை கேட்குறாங்க.
ஆ அந்த கத்தி அதை
அதோடைய கன்று தான் ஐயா அது.
அதுலயும் வரும்.
ஆமாம், இதை வந்து நாங்கள் முளைக்க வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லையா.
அதுல தான் வரும். வேற எங்க?
நீங்களே உங்கள் கையால் முளைக்க வச்சு நீங்கள் உங்களோட வீட்டில்.
மண்ணுல போட்டு வைக்கணும்.
ஆமாம், ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு மண் போட்டிங்கன்னா போதும். அதிகமாக போட்டிங்கன்னா கொட்டை அழுகிடும். இங்கே பாருங்க ஐயா, இது உங்களுக்கு தெரியல. இது இந்த கூறு இருக்கு பாருங்க, இந்த கூறு
இருக்கு இருக்கு.
ஆமா.
இது இருக்குல்ல, இதை வந்து இந்த பூமியில மறையிற மாதிரி வச்சு இதுக்கு மேலால இவ்வளோ மண்ணு தான் இருக்கணும், இவ்வளோ மண்ணு தான் இருக்கணும்.
இந்த விதையை தர முடியும்.
அதிகமாக இருந்ததுன்னா கொட்டை வந்து முளைக்காத, அழுகிடும். ஆமாங்க ஐயா.
இது அடிபாகத்துல போகும்.
ஆமாம், அடிப்பாகத்தில் இருக்கணும். அந்த புள்ளி மாதிரி இருக்கு பாருங்க, அது அடிப்பாகத்தில் இருக்கணும்.
இப்படி போயிடுங்க ஐயா.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஐயா.
மண்ணில் போடணும்.
ம்,
அது தெரியுது வெளியில.
நான் இப்போ முளைக்க வச்சேன், இப்படி வச்சேன்.
ஆமாம்,
ஓகே,
இது
அப்படி வைக்கக்கூடாது.
சொல்லுங்க.
ஐயா இப்போ விதை நேர்த்தி பற்றி கேட்குறாங்க. விதை கன்று நாங்களே முளைக்க வைக்கணும்னா இதில் வந்து வந்து இதில் ஒரு புள்ளி ஒன்று இருக்குது பாருங்க, எல்லா பலாக்கொட்டையிலும் இருக்கும் இது. இது வந்து பூமிக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கணும், இது வந்து மே பகுதியில் இருக்கணும். இப்படி வச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே மண் போட்டிங்கன்னா கொட்டை வராது, வெளியில் வராது, அழுகிடும். அதே மாதிரி வந்து முழுக்க முழுக்க செம்மண் களிப்பில் வச்சிட்டிங்கன்னா வராது. கொஞ்சம் கலகலப்பு மண் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ட்ரை ஆயிடணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாளில் வெளியில் வந்துடும்.
தண்ணி அதிகம் இருக்கக்கூடாதுங்க.
ஆமாம், தண்ணி வந்து பலா மரத்துக்கு ஆகவே ஆகாது. அதாவது தண்ணி ஆகும், எப்படி சொல்கிறேன்னா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கணும், தேங்கக்கூடாது. தேங்குற தண்ணி எங்கே நிற்குதோ மூன்று நாளில் மரங்காலி. அது நூறு வருஷத்து மரமாக இருந்தாலும் செத்து போயிடும்.